Six two five nine six two five nine.
குடியரசு தின விழாவையொட்டி விழுப்புரம் மாவட்டம் கோலியனூர் ஒன்றியத்திற்குட்பட்ட தோகைப்பாடி ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு ஊராட்சி மன்ற தலைவர் பாஞ்சாலி பிரசன்னா தலைமை தாங்கினார். வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சிவசண்முகம், முல்லை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஊராட்சி துணைத் தலைவர் பூவழகி வரவேற்றார். கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக டாக்டர் லட்சுமணன் எம் எல் ஏ கலந்து கொண்டு கிராம மக்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்து மனுக்களை பெற்றார். அப்போது அவர் பேசுகையில், கிராம சபை என்பது மக்களாட்சியின் ஆணிவேர். இது வலுவுடன் இருந்தால்தான் அரசு திட்டங்கள் கடைக்கோடி மக்களையும் சென்றடையும். கிராம சபையில் நிறைவேற்றுகிற தீர்மானங்கள் நாடாளுமன்ற அவையில் நிறைவேற்றப்படுகிற தீர்மானத்திற்கு சமம். மகளிர் உரிமைத் தொகை, கட்டணமில்லா பேருந்து பயணம், புதுமை பெண் திட்டம் இப்படி பல திட்டங்களை மகளிர்களை மையமாக வைத்து தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செயல்படுத்தி வருகிறார். விடுபட்ட அனைவருக்கும் மகளிர் உரிமைத் தொகை கிடைக்கும் வகையில் நிறைவேற்றி தருவார். மேலும் தோகைப்பாடி கண்டமானடி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு மதில் சுவர் வெகு விரைவில் கட்டித் தரப்படும். அதேபோல் தோகைப்பாடி கிராம மக்களின் கோரிக்கையை ஏற்று பகுதி நேர ரேசன் கடை, புதிய அங்கன்வாடி மைய கட்டிடம் ஆகியவை எனது சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து விரைவில் கட்டித்தர ஏற்பாடு செய்யப்படும். இது தவிர இங்குள்ள அரசு பள்ளிகளுக்கு கூடுதல் கட்டிடம் மற்றும் ஊராட்சி மன்ற அலுவலக கட்டிடம், துணை சுகாதார நிலையத்திற்கு புதிய கட்டிடம் கட்டித்தரப்படும். அரசி நகரில் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் இரண்டு மினி டேங்குகள் மற்றும் சாலை வசதி செய்து தரப்படும். அதேபோல் ஆதிதிராவிட நலப்பள்ளிக்கு கழிவறை கட்டிடம் மற்றும் மயானத்திற்கு செல்ல சாலை வசதி உள்ளிட்ட அனைத்து அடிப்படை வசதிகளும் விரைவில் செய்து தரப்படும் என்றார். இக்கூட்டத்தில் திமுக ஒன்றிய பொருளாளர் காமராஜ், ஒன்றிய துணை செயலாளர் பட்டு ஆறுமுகம், கிளை செயலாளர்கள் குமரேசன், அன்பழகன், நிர்வாகிகள் குப்புராஜ், பூபாலன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஒரு நாடாளுமன்றத்தில் அவையிலே இயற்றப்படுகிற தீர்மானத்திற்கு சமம் என்பதை நாம் எண்ணி பார்த்திட வேண்டும். நாம் எல்லாம் எல்லா தேர்தலுக்கும் வாக்களிப்போம். சட்டமன்றத்திற்கு, நாடாளுமன்றத்திற்கு, ஊராட்சி மன்றத்திற்கு, நகர மன்றத்திற்கு, மாநகராட்சி மாமன்றத்திற்கு, இந்த அத்தனை தேர்தல்களும் வாக்களிப்போம். ஆனால் ஒரே ஒரு சபையில, அதாவது இந்த கிராம சபையில மட்டும்தான் மக்கள் நாமளே பங்கு பெற்று இதில் வந்து விவாதித்து நமக்கு பகுதிக்கு நம்முடைய பகுதிக்கு தேவையானவற்றை பெறக்கூடிய சபை என்பது இந்த கிராம சபை. அந்த வகையில மிக முக்கியத்துவம் வாய்ந்த இந்த கிராம சபையில உங்களை சந்திப்பதில் மற்ற அதுவும் பட்டாவும் தான் அங்கே அதிகமான மீதி எல்லாம் வந்து இந்த பகுதிக்கு தேவையானவற்ற பல கோரிக்கைகள் எல்லாம் இருக்கின்றது. அதை நான் ஒவ்வொன்றாக பிறகு கூறுகிறேன்.
ஒரு கோடி பதினஞ்சு லட்சம் இல்லத்தரசிகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்கி உரிமை தொகையாக வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த இந்தியாவுக்கே ஒரு எடுத்துக்காட்ட முதல்வராக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர். இவரை பார்த்துதான், நம்முடைய முதலமைச்சரை பார்த்துதான் பல்வேறு மாநிலங்கள் எல்லாம் அந்தந்த அவர்களுடைய தேர்தல் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இது மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் தேர்தலுக்கு சொன்ன வாக்குறுதி கிடையாது. ஆனால் மற்ற மாநிலங்கள் எல்லாம் இது ஒரு தேர்தல் யுக்தியாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் மட்டும்தான் நம்முடைய மகளிர் வாழ்வாதாரம் முன்னேற வேண்டும், அவர்களுடைய உங்களுடைய பொருளாதாரம் மேம்பட வேண்டும், நீங்கள் ஆண்களை சார்ந்து இருக்கக்கூடாது, ஆணுக்கு நிகர் பெண் என்ற அந்த நிலை உருவாகிட வேண்டும் என்ற அந்த உயர்ந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் பல்வேறு திட்டங்களை தலைவர் தான் நம்முடைய முதலமைச்சர். அதன் அடிப்படையில் தான் கட்டணமில்லாத பேருந்து பயணம்.
Breaking news.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Satyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.